இந்த நீர்க்கட்டிகள் ஏன் உருவாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய இனிப்பு உணவுகளை அதிகமாக எடுக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுது. இது குழந்தை பருவத்து முதலே, அதுவும் குழந்தை சின்ன வயசுலேருந்தே வந்து எல்லா உணவுகள்லையும் நிறைய இனிப்புகளை கொடுக்கறது, ஒரு விஷயத்தை சாப்பிடல தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்கும் சர்க்கரை வச்சு கொடுக்கறது வந்து நிறைய வீட்டில் ஒரு பழக்கமாக இருக்குது. அதை தாண்டி வெளியே சாப்பிடக்கூடிய உணவுகள், இல்லைன்னா வந்து ஒரு ஆசைக்காக வாங்கி கொடுக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே இனிப்பு உணவுகளை தான் நம்ம குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்குறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அடுத்து ரொம்ப இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நிறைய பிராய்லர் கோழிகள் வந்து இன்றைக்கு பயன்படுத்தப்படுது. நாட்டுக்கோழிகள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. கறி சிக்கன் எடுக்கணும் அப்படின்னாலே நம்ம கிடைக்கிறது வந்து பிராய்லர் சிக்கன் தான் கிடைக்குது. இந்த பிராய்லர் சிக்கனை அதுவும் பெண் குழந்தைகள் அதிகமாக விரும்பி வாரத்துக்கு 3 நாள் 4 நாட்கள்னு இந்த பிராய்லர் கோழிகளை எடுக்கிறதும் இந்த சீக்கிரமாக பூப்படைகிறதுக்கும் இந்த நீர்க்கட்டிகள் வருவதற்கும் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி மருத்துவ விஞ்ஞானம் சொல்லிட்டு வராங்க.